नंबर निर्मला जी निर्मला एक तो विषय उत्तम रखने के लिए हिंदी में बोलने के लिए लेकिन मेरा आपसे आग्रह है अगर दो चार मिनट यही बात तमिल में और यही बात दो चार मिनट तेलुगु में நம்ம நான் முதல்ல நன்றி தெரிவிச்சுக்கிறேன் இந்த ஒரு பெரிய சபையில என்ன தமிழ்ல பேச சொன்னதுக்கு இந்த இன்னைக்கு பொலிட்டிக்கல் ரெசொல்யூஷன் எடுத்துட்டு வந்த விஷயம் பத்து வருஷமா இந்த நாட்டில் நம்மளுடைய பண பணம் வரி இவ் இந்த எல்லா விஷயத்துலையும் நம்ம நாடு எப்படி அஞ்சாவது நிலைக்கு வந்திருக்கு பத்தாவது நிலையிலேருந்து அப்படிங்கிறத எடுத்து சொன்னதாக இருந்தது அதே சமயம் அஞ்சாவது நிலைக்கு வந்துட்ட பிறகு கூட வரப்போகிற டேர்மில் நம்ம ஜெயிச்சு வந்து மூணாவது முறையாக பிரதமர் ஐயா பிரதமர் ஆகும்போது நம்ம நாடு மூணாவது ரேங்குக்கு வருன்றதையும் எப்போதும் எடுத்து சொல்லியிருக்காங்க இது எல்லாத்துக்கும் காரணம் என்னன்னா அயராத முயற்சி அந்த அயராத முயற்சியின் மூலமாக நம்ம நாடு கீழ் மட்டத்திலேருந்து அஞ்சாவது நிலையில நொறுங்கி போகக்கூடிய அந்த நிலையில இருந்த அந்த ஃப்ரெஜை ஃபைவ் சொல்கிறோம் நொறுங்கி போகக்கூடிய அந்த நிலைமையில இருந்த நம்ம நாட்டை இன்னைக்கு உயர்த்தி மேலேஞ்சு அந்தாவது இடத்துக்கு எடுத்துட்டு வந்திருக்காரு அடுத்த தரம் மூணாம் நான் பிரதமராக வந்தேன்னா அது மூணாம் நிலைக்கு நான் எடுத்துகிட்டு போகக்கூடிய சக்தி நமக்கு நாட்டில் இருக்குன்னு சொல்கிறார் அதோடு இல்லாமல் இன்னைக்கு அவர் பேசினா நம்ம நாட்டில் மாத்திரம் நம்ம நாட்டு வங்கிகளை மாத்திரம் நல்லபடியாக எடுத்துட்டு வரது மாத்திரம் நம்ம நாட்டு வங்கிகள் ஆதாயம் அடையக்கூடிய நிலைக்கு எடுத்துட்டு வந்திருந்தாலும் உலக நாட்டில் இருக்கக்கூடிய உலக உலகத்தில் இருக்கக்கூடிய வேற நாட்டில் இருக்கக்கூடிய வங்கிகள் கூட அதாவது பல நா பல நாடுகளின் முயற்சியாக முயற்சியின் காரணமாக ஒவ்வொரு நாட்டிற்கும் அவங்க முன்னேற்றம் அடைய வேண்டும் என்று அவர்கள் கொடுக்கக்கூடிய பணத்தை எங்கே போட வேண்டும் என்று தத்தளிச்சு யோசிச்சுட்டு இருக்கிற அந்த நேரத்தில் நம்ம நாடு நல்லா பழங்குது நம்ம நாடு நல்லா வளருதுன்றதை புரிஞ்சுக்கிட்டு நம்ம நாட்டில் ப்ராஜெக்ட்ஸுக்கு பணம் கொடுக்குறேன்னு அவங்களே முன் வராங்க இன்னைக்கு அதன் காரணமாக ஒவ்வொரு மாநிலத்திலையும் இன்னைக்கு நம்ம பலவிதமான ப்ராஜெக்ட்ஸ் எடுத்து நடத்துறோம் விரைவில் மூணாவது ஸ்தானத்துக்கு போறதுக்கு காரணமாக இருக்கக்கூடிய இந்த மாதிரி நல்ல ஒரு முயற்சி எடுத்த மாண்புமிகு பிரதமரையாக்கு நாம் எல்லோரும் கூட அதனால தான் அவரோட ஒரு வாக்கியம் இருக்குது பாருங்க எல்லாரோடையும் கூட சேர்ந்து இருப்போம் எல்லோருடைய நம்பிக்கைக்கும் பாத்திரமாக இருப்போம் அதே மாதிரி எல்லாருக்கும் முன்னேற்ற வழியில் எடுத்துகிட்டு போகிறதுக்கான முயற்சி செய்வோம் அதை தவிர எல்லாருடைய நம்பிக்கையும் அவங்க உழைப்பும் இதில் சேர்ந்து இருக்கும் அப்போ தான் நம்ம நாடு ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழில் முன்னேற்றமடைந்த ஒரு நாடாக மாறும்னு சொன்னார் அதற்கு நம்ம எல்லாரும் சேர்ந்து உழைக்கிறோம் நான் இங்கிலீஷில் சொன்னதும் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அதனால நான் தமிழில் இன்னும் நிறைய சமயம் எடுத்துக்காம மூணாவது முறையா மோடி அவர்கள் ஜெயிச்சு நம்ம கட்சி ஜெயிச்சு நம்ம எல்லாரும் சேர்ந்து நம்ம முயற்சியோட இந்த நாட்டில் அரசு அமைக்கணும் அதற்கான முயற்சிக்கு அதற்கான முயற்சிக்கு இன்னைக்கு வந்திருக்கிற இந்த ரெசல்யூஷனுக்கு அரசியல் மற்றும் நம்மளுடைய எக்கானமி மேல வந்திருக்க இந்த ரெசல்யூஷனுக்கு நான் அவர் முன்மொழிஞ்சுக்கு பின்மொழிகிற அதனால வந்து இங்க நிக்கிற உங்க எல்லாரோடைய ஆதரவும் தேவை தமிழ்ல சொன்னதுக்கு வாய்ப்பு தெலுங்குல ரெண்டு மாட்ட செப்ப தழிச்சு